Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ணிடலான்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி கத்திரிக்காயோட முள்ளங்கி சேர்த்து மசாலாவும் அப்புறம் குடமிளகா பஜ்ஜியும் பண்ணிடலாங்க. முதல்ல பூவை பறித்து வீடெல்லாம் கூட்டி தொடச்சாச்சுங்க. பூவை பறித்து சாமிக்கெல்லாம் வச்சுட்டுங்க. இன்றைக்கி வந்துங்க வாசல் மட்டும்தான் தெளிக்கணும். அமாவாசை இல்லைங்களா, அதனால் கோலமெல்லாம் போடக்கூடாதுங்க. வெளியில் ஒரு தீபம், தண்ணி ஒரு டம்ளரு, ஊதுபத்தி பற்ற வச்சுட்டுங்க. வீட்டுக்குள்ளேயும் எல்லா சாமிக்கும் பூ வச்சாச்சுங்க. பூ வச்சு விளக்கேற்றி 2 ஊதுபத்தி பற்ற வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் போய் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்களா. இன்றைக்கி குளிச்சுட்டு தான் எல்லா வேலையுமே பார்க்கணுங்க. அமாவாசை நாள் இல்லைங்களா. பித்திருக்களுக்கெல்லாம் வந்து தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஆறு இருக்கிற கோயிலெல்லாம் போகலாங்க. பேரூர், பவானி கூடுதுறை, மேட்டுப்பாளையம், எங்கெங்கெல்லாம் ஆறு இருக்குது எங்கே வேணாலும் நம்ம போய் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. பாலை காய்ச்சியாச்சுங்க. அடுப்பில் பால் இதாகுதுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து காஃபி தூள் ரெடி பண்ணிக்கலாங்க. காயெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. பாருங்கள், குடமிளகா பஜ்ஜிக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ அரைக்கிறதுக்கு மசாலா போட்டுடலாங்க. தேங்காய் அரை மூடி போட்டிருக்குங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, 3 பல் பூண்டு, தக்காளி வந்துங்க ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. நாம் எவ்வளோ வேணாலும் போடலாங்க, நம்ம இது தாங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. அப்புறம் தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுங்க. கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. காம்பு மட்டும் கட் பண்ணிட்டுங்க. கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி போடும்போது காரல் அடிக்காதுங்க. எப்பவுமே கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கெல்லாம் காரல் அடிக்கிறதுங்க. தண்ணியில் தான் போடணும். கொஞ்சம் உப்பு போட்டு போட்டிங்கன்னா அப்படியே ஒயிட் அப்படியே இருக்குங்க. அதே கலர்லேயே கத்திரிக்காய் இப்போ நறுக்கி போடுற கலர்லேயே இருக்குங்க. இல்லைன்னா காரல் அடித்த மாதிரி ஒரு மாதிரி அழுக்கு கலர் மாதிரி ஆயிருங்க. கடகடான்னு கட் பண்ணிட்டுங்க. வாழைக்காய் வருதான்னு பார்த்தேங்க. சரி, மத்தியானம் கீது அது வந்ததுன்னா பொரியல் பண்ணிக்கலாங்க. நான் இதெல்லாம் காலையில் ஸ்பீடாக முடிக்கணுங்கிறதுக்காக எல்லாம் செஞ்சிட்ருக்குறேங்க. ஏன்னா இவங்க அப்பா வெளியே போயிடுவாருங்களா, அதுக்குள்ளே நம்ம எடுத்துக்க ஆகத்துக்கெல்லாம் வேறு எடுத்து வைக்கணுங்க. சமையல் பண்ணிட்டுங்க. அதனால் சரின்ட்டு மாவு எடுத்து கரைச்சி வெளியே வச்சிட்டேங்க. அது வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு அரை மணி நேரமாவது மாவு எடுத்து வச்சிடணுங்க. வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் சிறுசாக கட் பண்ணிக்கலான்னு. பொடி பொடியாக போட்டோம்னா தான் கொஞ்சம் சாப்ஸு நல்லா இருக்குங்க. அதுக்காக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிடுறேங்க. நம்ம எப்பவும் கட் பண்ணுற மாதிரி நான் நீள வாக்கில் கட் பண்ணிட்டேங்க. அப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, மச்ச மிளகா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோணுங்க. அடுப்புக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், பேஸ்ட்டு அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ தக்காளி பேஸ்ட்டெல்லாம் போட்டு அரைச்சோமில்லங்க, அது அரைச்சி வேறு மிக்சியில் வச்சுருக்கிறேங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அடுப்புக்கிட்ட போனோம்னா கடகடன்னு வேலையாயிருங்க. ஒரு வாணலி ஒன்று கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. வாணலி சூடானோன்னே நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கின பிறகு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கீற்று போட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. அதையும் நல்லா வணக்கிடலாங்க. கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கணுங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. இன்னுமே கூட நீங்கள் பொடியாக போடலாம். முட்டைக்கெல்லாம் பொடியாக போடுவோம்லங்க வெங்காயம், அது மாதிரி போடணுங்க. நல்லா கண்ணாடி பதத்தில் வெங்காயம் வந்து வணங்கி வரணுங்க. இன்றைய நாள் வந்துங்க நம்ம வீட்டிலேருந்துட்டே நம்ம வந்து நீர் வார்த்துட்டு எள்ளு சாதமெல்லாம் வைக்கலாங்க. ரொம்ப நல்லதுங்க. காகம் எல்லாத்துக்குமே, குருவி எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து மிச்சர் வைங்க. அவங்களால முடிஞ்சது எது வேணாலும் வைக்கலாங்க. விரதம் இருந்து காலையில் விரதம் இருந்து மத்தியானம் கூட சாப்பிட்லாங்க. வெங்காயம் வணங்குறப்பவே மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் பார்த்திங்களா, வெள்ளை வெள்ளையன்னு கத்திரிக்காய் இருக்குது. இல்லைன்னா காரில் அடித்த மாதிரி ப்ரௌன் ஷேட் போயிருங்க. அதுதான் உப்பு போட்டு தண்ணியில் கழுவணுங்கிறதுங்க. கத்திரிக்காய் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 5-6 கத்திரிக்காய் போட்டிருக்கிறேங்க. 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேங்க. ஆனால் 5-6 கத்திரிக்காய் போட்டிருக்கிறேங்க. அதோட கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு போடுங்க. நான் ஒரு 150 கிராம் கத்திரிக்காய் போட்டிருக்கிறேங்க. முள்ளங்கி ஒரு 100 கிராம் வாங்கி வச்சுருக்கிறேங்க. அது அப்புறமா கட் பண்ணிக்கலாம். மூடி வச்சிடலாங்க. கத்திரிக்காய் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலா அரைச்சிட்டு வந்ததையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் பார்த்திங்களா நல்லா வெந்துருச்சு. முக்கால் பதத்துக்கு வெந்த பிறகு இந்த மசாலாவை ஊற்றிடலாங்க.
தேங்காய் சோம்பெல்லாம் போட்டு அரைக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போ ஒரே மாதிரியே வச்சு கொடுத்தா பிடிக்காதுங்க ஆம்பளைகளுக்கு. இப்படி நம்ம டிஃப்ரெண்ட்டாக வச்சு கொடுக்கணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கி விட்டுறலாங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டேங்க. மிக்சியில் இருந்த தண்ணியெல்லாம் கலக்கி ஊற்றிட்டேங்க. ஒரு டம்ளர் அதில் ஊற்றி மிக்சி கழுவி ஊற்றிடலாங்க. மூடி வச்சிடலாம். கொதி வரட்டுங்க. அதுக்குள்ளே இட்லிக்கு ரெடி பண்ணிடலாங்க. மாவு வந்துங்க ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியே வச்சுருங்க. என்ன தான் நம்ம வந்து இந்த எண்ணெய் தேய்ச்செல்லாம் இந்த புது மாடலெல்லாம் இட்லி சுடுறது வந்தாலும் நாம் இந்த துணி போட்டு பழைய கால மாடல் பண்ணுற மாதிரி வராதுங்க இட்லி. கரெக்டாக 9 இட்லி வருங்க. காக்காய்க்கு 2 இட்லி, அவர் 4ங்க. நான் ஒரு 2 தாங்க சாப்பிடுவேன். அதுவுமே இப்போ இன்றைக்கி வந்துங்க நான் விரதத்தில் இருக்கிறேன். அவர் வந்து ஆம்பளைங்கெல்லாம் விரதம் இருக்க மாட்டாங்க. நான் எப்போவுமே காலையில் சாப்பிட மாட்டேங்க. அப்புறம் மத்தியானம் சாப்பாடெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம்தான் சாப்பிடுவோங்க. மூடி வச்சிடலாங்க. 5 நிமிஷத்தில் இட்லி வெந்துடும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டுங்க. நல்லா இந்த பதத்துக்கு வெந்துடணுங்க. காய் நல்லா வெந்திருக்குதுங்க கத்திரிக்காய். அப்புறம் நம்ம முள்ளங்கி கட் பண்ணி, ஒரே ஒரு முள்ளங்கி கட் பண்ணிங்க, அதை தனியாக எண்ணெயில் வணக்கணுங்க. வணக்கிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், அந்த முள்ளங்கி வாடகையே வராதுங்க. குழம்புல ஆட் பண்ணிக்கலாங்க முள்ளங்கியை. கத்திரிக்காயோட முள்ளங்கி சேர்த்து செஞ்சு பாருங்கள். மசாலா என்ன கம்ம கம்மன்னு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தலைப்பழம்னு குழம்பு கொதிக்கணுங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. காய் முள்ளங்கி வந்துங்க ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வணங்கினதுனால அரைவாசி அதில் வணக்கிட்டோங்க. அப்புறம் குழம்புக்குள்ளே ஏட் பண்ணி வணக்கும்போது நல்லா முள்ளங்கி நல்லா அது 2 நிமிஷத்துலேயே முள்ளங்கி வெந்துருங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. காயெல்லாம் வெந்திருக்குதான்னு பார்த்துக்கோணும். அதே டைமில் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு குடிச்சு பார்த்துக்குங்க. ரெண்டுமே நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தலையை நல்லா 2 கீத்துங்க கிள்ளி கழுவிட்டுங்க அதை போட்டுடலாங்க. அதுக்குள்ளே இட்லி வெந்துருச்சுங்க. இட்லி வந்துங்க இப்படி கை விட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டாமல் இருக்கணுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா தலைப்பழம்னு கொதிச்சிருச்சு, போதுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தலையை நல்லா கிள்ளி கழுவிட்டு போடுங்க. எல்லாம் மருந்தெல்லாம் இப்போ எல்லாம் ஓவராக அடிக்கிறாங்க. அதனால் கழுவிட்டு கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் குழம்பு சூடான அடுப்பில் வச்சு விட்டுறலாங்க. இட்லி பானையை இறக்கிட்டேங்க. அந்த அடுப்பில் வச்சுட்டு ஆயில் வந்துங்க ஒரு 1/4 லிட்ரு ஊற்றிட்டேங்க, ரீஃபண்ட் ஆயிலு. இப்போ குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். அதில் பஜ்ஜி மாவு இருக்குது இல்லைங்களா, சக்தி மசாலா பஜ்ஜி மாவு வந்து அதில் போட்டு நல்லா கிளறி விட்டேங்க. உப்பு சோடா மாவெல்லாம் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டேங்க. அதுலேயே எல்லாம் இருக்குங்க, உப்பு காரமெல்லாம். நாம் கொஞ்சம் லைட்டாக உப்பும் ஒரு சிட்டிகை போட்டிங்கன்னா போதும். சோடா மாவு, மாவுக்கு போடுற சோடா மாவு கொஞ்சம் போட்டுங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே பெசரி வச்சுட்டேங்க. குடமிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணி அதை எடுத்து போட்டாச்சுங்க. எனக்கு கை கொஞ்சம் இதாக இருக்குதுங்களா, அடிபட்ட கைங்களா, அதனால கொஞ்சம் தூள் தூளாக வருதுங்க. அந்த மாவு தனியாக உழுகுது இல்லைங்க, அதனால அந்த மாதிரி வருதுங்க. எங்கள் அத்தை மாமா இறந்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பஜ்ஜி போண்டாலாம் மாமா அத்தைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் சுட்டு இன்றைக்கி எல்லாம் காகத்துக்கு எடுத்து வச்சிடலாங்க. முன்னோர்கள்லாம் இன்றைக்கி வர நாள் இல்லைங்களா, அமாவாசை நாளுங்க, முன்னோர்கள்லாம் வருவாங்க. அதனால தாங்க நம்ம வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலம் போட்டால் சாமி வருங்க. அந்த நாள் வந்து நம்ம தண்ணி மட்டும்தான் தெளித்து விடணுங்க, கோலம் போடக்கூடாது. கோலம் போட்டோம்னா முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்கங்கிறது ஐதீகங்க. பெரட்டி போட்டுக்கலாங்க. அந்த பப்ளி மாதிரி வருது பாருங்க எண்ணெய், அந்த பப்ளி நின்றுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இதெல்லாம் அம்மா கோபிச்செட்டிப்பாளையத்தில் சொல்லி கொடுத்ததுங்க. குடமிளகா பஜ்ஜி வந்துங்க ரெடி ஆயிடுச்சுங்க. பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காய் முள்ளங்கி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பரிமாற எடுத்து வச்சிடலாங்க. அத்தை ஃபோட்டோ வச்சுருக்குறேங்க, எடுத்து முன்னாடி வச்சுட்டு அப்புறமா இவங்க அப்பா வந்துங்க காக்காய்க்கெல்லாம் அவர் வந்த பிறகு வச்சுட்டு தான் சாப்பிடுவாருங்க இன்றைக்கி. Thank you for வாட்சிங் மக்களே. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக்.